பதம் தந்து அருள்வாய் படி விநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படி விநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் வஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படி விநாயகா. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலே, எல்லாம் வல்ல ஈசனின் அருளாலே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அறம் வளர்த்த நாயகி சமேத மாரீஸ்வரர் திருத்தலத்திலே ஈசனின் அருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் பூமநாதனின் அன்பு வணக்கங்கள். இப்போ ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலும் ஐயா சொன்ன மாதிரி நம்ம நாயன்மார்களுடைய புராணத்தை பெரிய புராணத்திலிருந்து ரொம்ப நான் இப்ப நேரம் கம்மியா இருக்க காரணத்தினால புராணம்லாம் படிச்சு சொல்ல போறதில்லை. உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி அப்படியே கதை மாதிரி சொல்லி முடிச்சிடலாம். அப்போ இந்த முறை நம்ம எந்த நாயன்மாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அவருக்கு சில சிறப்பு பெயர்கள் உண்டு. இல்லைன்னா முதிர்ந்த பாலகன்னு பேரு. இப்ப பாலகன்னா என்ன, சின்ன குழந்தைன்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனா பெரிய புராணத்துல சேக்கிழார் பெருமான் என்ன சொல்றார், முதிர்ந்த பாலகன் அப்படின்னு சொல்றார். இன்னொன்னு நமக்கு பெருந்தொண்டர்னு தெரியும், அதாவது தொண்டர்கள்ல பெரியவான்னு சொல்லுவோம் இல்லையா? இவருக்கு என்ன பேரா, சிறு பெருந்தொண்டர்னு பேராம். சிறு பெருந்தொண்டர்னு பேராம். அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம யார மாதிரி யாரை பார்க்க போறோம் அப்படின்னா சின்ன குழந்தையா இருக்கிற நாயன்மாரா மாறியதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அவருடைய பேர் என்னன்னா சண்டேஸ்வர நாயனார் அப்படின்னு பேரு. அவருக்கு இந்த பட்டத்தை கொடுத்தது சிவபெருமான் தான் கொடுத்தார். இவருடைய புராணம் என்பது ரொம்ப சின்னதுதான், நல்லா இருக்கும் கேட்பதற்கு. இந்த புராணம் எங்க நடக்கிறது அப்படின்னா திருச்செயலூர் அப்படிங்கிற ஊர்ல இருந்து நடக்கிறது இந்த ஊர். அதுக்கு ஏன் அந்த ஊருக்கு அந்த ஏன் பேர் வந்தது அப்படின்னா, முருகப்பெருமான் வந்து சேய் இருக்கு இல்லையா ஊர் பேர்ல, குழந்தையாக வந்து சிவபெருமானை தியானம் செய்த காரணத்தினாலே அந்த ஊருக்கு அந்த பேர் வந்தது. அந்த திருத்தலத்துக்கு பக்கத்துலதான் மண்ணி ஆறு ஓடுறது, அந்த ஆத்தங்கரையில தான் இந்த புராணமே நடக்கிறது. ஆஹ் ஒரு தம்பதி இருக்கா, பிராமண தம்பதி இருக்கா. அவரோட அப்பா பேரு வந்து எச்சதத்தன்னு பேரு. உண்மையான பேர் என்னன்னா யஜ்ஞநத்தன். அது மருவி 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 எச்சதத்தன்னு ஆயிடுத்து. ஆமா, வீட்டுக்காரமா பேர் வந்து பவித்ரை, பவித்ரைன்னு பேரு. அவளுக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்ல, ரொம்ப நாள் கழிச்சு அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறான்னா விசார சர்மன் அப்படின்னு பேர் வைக்கிறா. அதான விசார சர்மன். இப்ப நம்ம விசாரிப்புன்னு கேள்விப்பட்டிருப்போம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இப்போ பொண்ணு கொடுக்க போறோம்னா அவளை பத்தி போய் விசாரிப்போம். இப்போ ஒரு செல்போன் வாங்க போறோம்னா இப்ப ரிவ்யூன்னு சொல்றா, பார்ப்போம், பக்கத்துல நாலு பேர்கிட்ட கேட்போம், இல்ல பிளிப்கார்ட்லயோ அமேசான்லயோ ரிவ்யூ பார்ப்போம். அதுக்கு பேர் விசாரிக்கிறதுன்னு பேரு. ஆனா இது நடக்கிறது பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக. அப்ப விசாரணை என்ன அப்படின்னா ஆத்ம விசாரம்னு பேரு. என்னது? ஆத்ம விசாரம். அவர் எதை விசாரணை செய்தாரா அந்த சிறு சின்ன குழந்தை? ஆத்மாவை பத்தின விசாரம் செய்வது.
நம்ம என்ன விசாரிச்சுட்டு இருக்கோம்? பக்கத்துல, எதிர்த்தாப்புல, பின்னாடி, மேல, கீழே விசாரிச்சுட்டு இருக்கோம். நியாயப்படி என்ன விசாரணை செய்யணும்? நம்ம எல்லாரும் ஆத்ம விசாரம் செய்யணும். அப்படி ஆத்ம விசாரம் செஞ்சா மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்? ஆத்ம நிவேதம்னு பேரு. நைவேத்தியம் பண்றாளே, போய் நம்ம பண்ண சாப்பாட்டை என்ன பண்றோம்? சுவாமி கிட்ட காமிக்கிறோம் இல்லையா? இந்த ஆத்மாவே எதுக்கு சமர்ப்பணமா இருக்கணும்? தெய்வத்துக்கே சமர்ப்பணமா இருக்கணும். அதுக்கு பேர் தான் என்ன? ஆத்ம நிவேதம். அப்ப அந்த ஆத்ம நிவேதனம் நடக்கணும் அப்படின்னா ஆத்ம விசாரம் நடக்கணும். அப்ப அந்த குழந்தைய பார்த்த உடனேவே அவளுக்கு என்ன தோணித்தான்? இவன் கட்டாயமா ஆத்மாவை விசாரம் செய்யக்கூடிய ஆள் தான் இவன் அப்படின்னு தெரிஞ்சதுனால என்ன பேர் வச்சா அவனுக்கு? விசார சர்மன் அப்படின்னு பேர் வச்சா. அது ஞான குழந்தைங்கிற அவளுக்கு அப்ப தெரியாது, விசாரம் தான் செய்ய போறதுன்னு நினைச்சுட்டு இருக்கா. ஆனா அந்த குழந்தை என்னது? கட்டாயமாக சீக்கிரமாக என்ன எங்க போயிடுமா? சிவபெருமான்கிட்டயே போகக்கூடிய ஞானம் படைத்தது என்பது அவளுக்கு அப்ப தெரியாது. அஞ்சு வயசு ஆச்சு, பிராமண குலம்னு சொன்னோம் இல்லையா, சீக்கிரமா பூணல் போடுவா, உபநயனம்னு சொல்லுவா. அதெல்லாம் பண்ணி வேதம் படிக்க அனுப்பிச்சுடுவா. அந்த காலம் பாருங்க, சொன்னா இல்லையா, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடின்னு சொன்னா இல்லையா, அக்ரஹாரத்துல எல்லா ஐயர் வீட்லயும் பின்னாடி வந்து நிறைய நூத்துக்கணக்கான மாடு இருக்கும். ஏன்னா மாடுதான் என்னது, பசுதான் என்னது, கோமாதா, மகாலட்சுமியே இருக்கு, எல்லா தெய்வங்களும் இருக்கு. முக்கியமானது மகாலட்சுமி. நமக்கு லட்சுமி தானே வேணும், அதனால சரஸ்வதி கூட அப்புறம் லட்சுமியை தான் நம்ம முன்னாடி ஆசைப்படக்கூடிய ஆட்கள் நம்ம எல்லாரும். அப்போ அந்த இடத்துல அக்ரஹாரத்துல பூரா பசுமாடு உண்டு. இந்த குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆறுது. அஞ்சு வயசு ஆன உடனே இந்த குழந்தை வேதம் சொல்றது. என்ன பண்ணுவா? ஏழு வயசுலதான் பூணல் போட்டு பாடசாலைக்கு அமிச்சு வேதம் படிக்கவே ஆரம்பிப்பா. இங்க வேதம் படிக்கிற குழந்தை கூட யாரோ ஒரு பையன் வந்திருக்கான். அப்போ அது மாதிரி அந்த குழந்தை வந்து அஞ்சு வயசுல யாரும் சொல்லி கொடுக்கல, அதுவாவே வேதம் சொல்றது, எல்லா வேதத்தையும் சொல்றது, ஆகமெல்லாம் தெரியறது அதுக்கு. ஆஹா இவ்வளவு வந்து அதுதான் பூர்வ ஜென்மத்து பிணைப்பு அப்படின்பா. ஒரு குழந்தை பிறந்த உடனே அதுக்கு யார் சொல்லி கொடுத்தா? அம்மாவுடைய மார்ல இருந்து பாலை சப்பி குடிக்கணும்னு யார் சொல்லி கொடுத்தா? அதுக்காக எப்படி தெரியறது? ஒரு சர்க்கரையை கொண்டு போய் நீங்க நாக்கு கிட்ட வைங்க, சப்பக்குன்னு சப்பு கொட்டும். நீங்க எல்லாம் சொல்லி கொடுத்தல அதுக்கு இப்படிதான் பண்ணணும்னு. அதுதான் என்னது, பூர்வ ஜென்மத்து பிணைப்பு. இப்போ நம்ம எல்லாம் நல்லதை பண்ணோம்னா நம்ம அடுத்த ஜென்மத்துல இந்த அறிவோட வருவோம். இப்ப எல்லாம் கெட்டது பண்ணோம்னு வைங்க, அடுத்த ஜென்மத்துல வாயை வச்சா சப்பு கொட்ட மாட்டோம், கடிப்போம் பல்லு இல்லாத போது. அப்ப கடிக்கிறோமா சப்பு கொட்டுறோமாங்கிறது எதுல இருந்து வர்றது? இந்த ஜென்மத்துல நம்ம என்ன கர்மா பண்றோமோ அந்த கர்மா நம்மள விடாது. நல்லது பண்ணா நல்லது நடக்கும். ரெண்டாவது என்ன நான் உங்களுக்கு சொல்ல வேண்டாம், நான் என்ன தெரியும் நம்ம எல்லாருக்கும். அப்போ எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியம், இந்த சின்ன குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை பயங்கரமா அபாரமா எல்லாம் பண்றது அப்படின்னு இவ ஆச்சரியப்படுறதுக்குள்ளேயே ஏழு வயசு ஆயிடுத்து அவனுக்கு. இருந்தாலும் பிராமண மரபுன்னு சொன்னா இல்லையா, பூணல் போட்டா கொண்டு போய் பாடசாலையில சேர்த்துட்டா. சேர்த்த உடனே என்ன விசித்திரமான விஷயம் பாருங்க, குரு ஒரு தப்பா மந்திரம் சொல்லிட்டார். இந்த குழந்தை திருத்துறது யார? ஏழு வயசுல மாணவன் வந்து வாத்தியார திருத்துறான். இப்ப சொன்னா என்ன இருக்க, ஏ அதிக பிரசங்கி உட்கார்றா, உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா, உன்னை இந்த இருக்க காலத்துல வாத்தியாரால அடிக்க முடியாது பசங்களை, எங்க பார்த்தா அவன் இப்படி பாக்குறான், என்ன என்ன மேல கையை வச்சிருவியா நீ அப்படின்னு பாக்குறான் இந்த காலத்துல மாணவர்கள்லாம். ஏன்னா வாத்தியாரோட கையெல்லாம் கட்டப்பட்டிருக்கு, வெறும்னு வாயால மட்டும்தான் சொல்ல முடியும். அப்போ அந்த காலத்துல பாருங்க, அந்த குழந்தை சொல்றது வாத்தியார் வந்து தப்பா சொல்றாரு, எல்லாருக்கும் பயங்கர பிரமிப்பு. பா உனக்கு போய் நான் என்ன பாடம் சொல்லி கொடுக்க முடியும் அப்படின்னு எல்லாரும் அமைதியா இருக்க. அப்ப அந்த குழந்தை ஒரு நாள் பாடம் படிச்சுட்டு வாசல் திண்ணையில உட்கார்ந்துட்டு இருக்கு. உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு இடையர் குலத்தை சேர்ந்த பையன் ஒருத்தன் மாடு மேய்ச்சிட்டே போறான். மேய்ச்சிட்டு போகும்போது ஒரு மாடு வந்து அவனை முட்டை வந்துருச்சு. அந்த மேய்க்கிற பையன்கிட்ட முட்டை வந்தோடனே இயல்பான விஷயம் தான், நம்ம என்ன பண்ணுவோம் முன்னாடி ஹே ஹே அப்படின்னு என்ன மாடு மேய்ப்போம். அப்ப அந்த சின்ன பையன் இல்லையா, அவனும் சின்ன பையன் தான், கொம்பு எடுத்து அந்த மாடை அடிச்சுட்டான். பசுமாட்டை அடிச்சுட்டான். அடிக்கலாமோ, மகா பாவம் இல்லையா, அடிக்கப்படாது, தொட்டு தான் கும்பிடணும். அந்த பையன் அடிச்ச உடனே இவனுக்கு கோவம் வந்துருச்சு பயங்கரமா. நீ என்னமா வந்து போய் அடிப்பே அப்படின்னு சொல்லிட்டு துபுன்னு ஓடி போய் அந்த கட்டையை புடிஞ்சுவிட்டு அந்த பையனுக்கு உபதேசம் பண்ண ஆரம்பிச்சுட்டான். ஏ மாடுடா அடிக்காதடா, மகாலட்சுமி இருக்கா, கொம்புல வந்து ஒரு பக்கம் நடுப்புற சிவன் இருக்கார், இங்க பிரம்மா இருக்கார், இங்க விஷ்ணு இருக்காரு, நான் பாட்டு பாடம் எடுக்க ஆரம்பிச்சுட்டான். எல்லாரும் பார்த்துட்டு, அப்பா மாடை தானப்பா விரட்டி விட்டான், விடுப்பா, அதுக்கு எதுக்கா அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னா அவன் ஒத்துக்கல. சண்டைக்கு போறான் பெரியவாழ்த்தலாம். இனிமே நான் வேதம் படிக்க போறதில்ல, இனிமே நான் மாடு மேய்க்க போறேன். இவாெல்லாம் சரியா என்ன பண்ண மாட்டேங்கிறா, மாடு மேய்க்க மாட்டேங்கிறா. இவா மாடு நான் வந்து பாடம் சொல்லி கொடுக்க ஆள் இருக்கு, மாடு சரியா மேய்க்க ஆள் இல்லை, அதனால வேதம் படிக்க போறது இல்ல, இல்ல என்ன பண்ண போறேன், மாடு மேய்க்க போறேன் அப்படின்னு உடனே இவங்ககிட்ட போய் எழுத்து பேச முடியல. சரிப்பா உனக்கு வேதம் வர்றது, நீ போய் மாடு மேய் அப்படின்ட்டா. இவன் ரொம்ப நன்னா மாடு மேய்க்கிறான், தடவி கொடுக்குறான், அந்த மண்ணி ஆத்த கரைக்கு போய் அழிச்சுன்னு போயிட்டான். நன்னா எங்கெங்கெல்லாம் புல்லு முளைச்சிருக்கோ அங்க நன்னா கொடுத்து எல்லாம் ரொம்ப நன்னா பண்றான். பண்ண உடனே தினம் சாயந்தரம் மேய்ச்சிட்டு கொண்டு வந்து அவன் ஆத்துல விடுவான் இல்லையா, அந்த மாடெல்லாம் அழுவுமா, ஐயோ இதே ஏண்டா அதுக்குள்ள விட்டு போறியேடா, அந்த மாடுக்கு எப்படி இருக்குன்னு எழுதியிருக்கார், எப்ப விடியும்னு இருக்குமா. ஏன்னா அப்பதான் ஆத்ம விசாரன் வந்து என்னை அழிச்சுன்னு போய் என்ன பண்ணுவான், வந்து மேய்ப்பானே அப்படின்னு ஆசைப்படுமா. மேய்க்கும் பொழுது இப்ப பசுமாட்டு ரொம்ப பசுமாடு ரொம்ப சந்தோஷமா நன்னா வந்து எல்லாம் சாப்பிட்டு கொண்டு இருந்தா என்ன பண்ணுமா, நம்ம கறக்கவே வேண்டாம், பால் அப்படியே சுரியும். அப்போ மரத்து குழந்தை தானே, ஏழு வயசு பையன் மரத்தடியில விளையாடின்னு இருக்கான். விளையாடும் போது பார்த்தா பக்கத்துல அந்த பசுமாட்டுல இருந்து காம்புல இருந்து பால் வந்து சுரந்துட்டே இருக்கு. ஐயோ வீணா போகலாமோ பால், என்ன பண்றான், குடத்தை வச்சு பிடிக்கிறான், மடக்க வச்சு பிடிக்கிறான். இது ஏன் வீணாக்குவானே, நம்ம ஒரு சிவலிங்கம் பிடிச்சி வச்சு அதுக்கு விஷயம் என்ன பண்ணிடலாம், பாலாபிஷேகம் பண்ணிடலாமே, எதுக்கு விடுவானேன்னு சொல்லிட்டு என்ன பண்றான் அந்த பையன், சிறு சிவன் என்ன பண்றான், டபக் டபக்கு டபக்குன்னு பாலை வச்சு பிடிக்கிறான், அதை பண்றான், கிடு கிடு கிடுன்னு பாலாபிஷேகம் நல்லா பண்ணிடுறான். இப்ப நியாயப்படி ஒரு இடத்துல பால் கறந்துருச்சுன்னு வைங்கோ, அவ வீட்டுக்கு போனாக்க திருப்பி பால் கறக்குமா, பத்து லிட்டர் கறக்கும்னா நாலு கற நாலு லிட்டர் இங்க போயிடுது, மீதி ஆறு லிட்டர் தானே கறக்கும். பசுமாடு கூட கறக்கிறதான் பால்.
புண்ணியம் அதிகமாகி பால் என்ன பண்றது, கூட கறக்கிறது. இவ வந்து இது நடந்துட்டே இருக்கு ரொம்ப நாளா. இதை வெளியூர்ல இருந்து வர்ற ஒரு ஆள் பாத்துடுறான். வந்து பார்த்தா அவனுக்கு வந்து இந்த விசார சர்மன் யாருன்னு தெரியாது, மாடு மேய்க்கிறானா, பிராமண சிறுவனா, இடைய சிறுவனா, எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவனுடைய பார்வையிலிருந்து பார்க்கும் பொழுது இது என்னது, ஒரு பையன் மண்ணை குழைச்சி நன்னா கனமா இருக்கிற மடியில இருந்து பாலை சுரந்து மண்ணுல கொட்டி விளையாடுறான். இவனுக்கு அது என்ன, சிவபெருமானை பிடித்து வைத்து பிடித்து வைத்து தினம் என்ன பண்றான், குழந்தை பாலை விட்டு அபிஷேகம் பண்றான். ஆனா அவருடைய பார்வையில அந்த எப்படி இருந்தது, அது மண்ணுல பாலை கொட்டலாமா, தப்பு இல்லையா, இல்லையா தப்பு இல்லையா. இவன் போய் நேரா போய் சொல்லிட்டான் அந்த அக்ரஹாரத்துல போய், எல்லாம் வாங்கோ அந்தணர்களே வாங்கோ, உங்க பாலெல்லாம் அந்த பையன் தான் வீணாக்குறான் அப்படின்னு உடனே அவ அப்பா கூப்பிடுறா, எச்சதத்தன் இங்க வாங்கோ, என்ன புள்ள வளர்த்தீர்கள், என்னமோ அவன் ஞானம் தெரியும், அவன் சிவ ஆகமம் தெரியும்லாம் சொன்னேளே, பாலை என்ன பண்றானா அவன் கீழே கொட்டுறானா, இதெல்லாம் நியாயம் இல்லையா? இல்லப்பா என் புள்ள அப்படி பண்ணிருக்க மாட்டான், அவன் எல்லாம் அமைப்பான், நல்ல குழந்தை அவன் அப்படின்னு என்ன சொல்றாங்க அப்பா சொல்ற. அதெல்லாம் முடியாது, இங்க சாட்சி இருக்கு, நாங்க சாட்சி இல்லாம எதையும் பண்றது இல்ல, உடனே போய் கண்டிச்சுட்டு வர, என்ன பண்ற நீ போய் கண்டிச்சுட்டு வரேன்ட்டார். இவரு அப்பா புள்ளைகிட்ட எப்படி கேட்கறதுன்னு தெரியல, ஏன்னா அவனுக்கு எல்லா வேதமும் தெரியும், எல்லா ஆகமமும் தெரியும், புள்ளைகிட்ட போய் கேட்கறதுக்கு இவருக்கு என்ன இல்ல, தைரியம் இல்லை. ஆனாலும் மனதிலே ஒரு ஐயம், என்னது, ஒருவேளை பையன் பண்ணியிருப்பானோ, சின்ன குழந்தை தானே, விளையாட இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா, நம்ம என்ன பண்ணுவோம், குழந்தைகிட்ட கேட்க வேண்டாம், அமைதியா போய் அவனுக்கு தெரியாம மறைந்திருந்து நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலை வரைக்கும் மூச்சுண்டே படுத்துன்னு இருக்கார். காத்தால எழுந்துக்கிறான் குழந்தை, மாடெல்லாம் மேய்ச்சிண்டு அந்த மண்ணி ஆத்தங்கரைக்கு போயிட்டான், மண்ணி ஆறுக்கு போயிட்டான். போயிட்டு அந்த மாடெல்லாம் நல்லா குளிப்பாட்டி அதுக்கு மேய விட்டு எல்லாம் பண்ணிட்டு ஒரு மதியான உச்சிகால நேரமா வந்து என்ன பண்றான், மரத்து நிழல்ல உட்காந்துக்கிறான். இப்ப அப்பா என்ன பண்றாரு, குரா மரம்னு ஒண்ணு இருக்கு, அந்த மரத்துக்கு மேல ஒளிஞ்சுண்டு அவங்க அப்பா பாக்குறாரு. யாரு, எச்சதத்தன் பாக்குறாரு. பார்த்த உடனே இந்த பையன் உடனே சிவலிங்கத்தை பிடிக்கிறான். அவர் பார்வை என்னது, அது மண்ணை குமிச்சு வைக்கிறான். சிவலிங்கத்தை பிடிச்சு கோயில் பிரகாரம் கட்டுவானா. இப்ப இந்த யூடியூப்ல எல்லாம் பார்த்துருப்பார், குழந்தைகள் போயிட்டு மண் இந்த கடற்கரைக்கு போயிட்டு மண் வீடு கட்டின்னு இருக்கா. இந்த குழந்தை என்ன பண்றது, சிவலிங்கம் செய்து சுத்தி கோயில் மாதிரி பிரகாரம், அதுக்கு வழி கோபுரம், அதெல்லாம் அந்த குழந்தை வந்து பண்ணிட்டு இருக்கு. அங்கே இருந்து பார்க்கும்போது அவருக்கு தெரியல, அவன் இதை காத்துட்டே இருக்கார். கட கடன்னு மாடெல்லாம் வரிசையா வந்து நிக்கிறது. பட பட என்ன பண்றான் பையன், பாலை கறந்து கறந்து அவன் கறக்கல, குடத்தை கொண்டு வைக்கிறான், அதுவா வந்துருது. இவர் காத்துட்டு இருக்காரு, எப்படி கொட்ட மாட்டான் கொட்ட மாட்டான் கொட்ட மாட்டான் நினைச்சுட்டு இருக்கும் பொழுது மட மட என்ன பண்றான், பூஜை செய்யறான், மறுபடியும் ஜலத்தை கொட்டுறான். உடனே அது மேல தூக்கி பாலை கொட்டிட்டான். பாலை கொட்டின உடனே இவருக்கு வந்து ஆஹா, அப்போ அந்த பஞ்சாயத்துல கூப்பிட்டு சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லிவிட்டு விறுவிறுன்னு கீழே இறங்குறார். கீழே இறங்குறதுக்குள்ள ரெண்டாவது பால் குடம் ஆயிடுத்து. அங்க பத்து பால் குடம் இருக்கு, ரெண்டாவது பால் குடம் ஆயிடுத்து. சுத்தி முத்தி பாக்குறார், இவ்வளவு நீட்டு கம்பு, அங்கேருந்து கம்பு எடுக்கிறார். அப்பெல்லாம் அடி சொன்ன அடிச்சாக்க சொல் பேச்சு கேட்கக்கூடிய பசங்கன்னு வைங்களேன் அந்த காலம். இப்பெல்லாம் எடுக்க போகும்போதே புள்ள எடுத்துடுறான் அதுக்கு முன்னாடி அப்பா கிட்ட. அப்ப என்ன ஆகுது, எடுத்துட்டு போய் முதுகுலியே ஒரு அடி, என்ன வேலை செய்யற, இப்படி செய்யலாமா, பால் எடுத்து கீழே கொட்டி வீணாக்கலாமா அப்படின்னு. அந்த பையனுக்கு அவ அப்பா வந்ததும் தெரியாதான், கொம்பு எடுத்ததும் தெரியாதான், தன்னை அடிச்சதும் தெரியாதான். அதுக்கு பேர் தான் என்ன அர்த்தம், ஒரு நிலையான மனதோட பக்தி. இப்ப இங்க உக்காந்துட்டு இவர் எப்ப முடிப்பாரோ, நம்ம எப்ப வீட்டுக்கு போகலாம், நான் ரெண்டு ஜோடி செருப்பு விட்டனே, ஒரு செருப்பை நாய் தூக்கின்னு போயிருக்குமா, ஆட்டோ கிடைக்குமா, வீட்டுக்கு சாவி எடுத்துன்னு வந்துட்டோமே வீட்டுக்காரர் வாசல்ல நின்னா திட்டுவாரு, இப்படி என்னத்தை உட்கார்ந்துண்டு இங்க வந்து நம்ம கேட்டோம்னு வைங்க, எப்படி இறைவனோட அருள் நமக்கு கிடைக்கும்? கிடைக்காது. அப்ப அந்த பையன்கிட்டே இருந்து நம்ம என்ன கத்துக்கணும், நாம் ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த செயலிலே நமக்கு என்ன இருக்கணும், ஒரு நிலையான மனது இருக்கணும். அதற்கு பெயர் தான் பக்தி. இப்ப கான்சென்ட்ரேஷன் இங்கிலீஷ்ல சொல்றாளே அதுதான், இப்ப போக்கஸ் சொல்றா இல்லையா, அதுக்கு பேர் தான் பக்தின்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. அந்த பையன் அந்த அந்த சிவலிங்கத்துக்கு மேல ரொம்ப லயத்து போயிட்டான், இரண்டரை கலந்துட்டான், அத்வைத்தம்னு சொல்லுவா, கலந்துட்டான். அதனால அவ அப்பா அடிக்கிறது என்ன பண்ண, அவனுக்கு உரைக்கல, தெரியல. ரெண்டு அடி போடுறார், மூணு அடி போடுறார். என்னடா மரத்து போயிடுத்தா உனக்கு அப்படின்னு சொல்லி தனது வலது காலால அந்த பால் குடத்தை எட்டி உதைச்சிட்டார். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய வைத்திருந்த பாலை வந்து என்ன பண்ணிட்டார், எட்டி உதைச்சிட்டார். அவ்வளவு நேரம் அவனுக்கு கவனம் சதறல இல்ல, பக்தி சிதறல் இல்ல. தன்னுடைய எம்பெருமானுக்கு ஏதேனும் ஒரு தீங்கு விளையுமானால் உடனே அவனுக்கு என்ன வந்துடுத்து, திரும்பி பார்த்தான், பால் எங்க, அதுவும் மண்ணுதான் இதுவும் மண்ணுதான், ரெண்டு வித்தியாசம் கிடையாது அந்த பையனுக்கு. ஆனா அவன் செய்து வைத்திருந்த சிவலிங்கத்தின் மீது வைத்திருந்த பாலை, கொட்ட வைத்திருந்த பாலை இந்த அப்பா என்ன பண்ணிட்டார், எட்டி வச்சு கீழே கொட்டிட்டார். வந்தது கோபம், அந்த கழி கடந்த அந்த கழியை எடுத்து அது விட்டு எறிகிறார். விட்டு எறியும் பொழுது என்ன நியாயமா என்ன பண்ணணும், அது வெறும் கழியா போய் கொம்பா போய் காலில் போகணும். மழு அப்படிங்கிற ஆயுதமா அது மாறிடுது. மழுனா கோடாரி மாதிரி இருக்கும், கோடாரி மாதிரி இருக்கும் அந்த மழு. நம்ம வந்து எறிபத்த நாயனார் கூட இங்க பார்த்திருக்கோம் முன்னாடி, யானையோட தும்பிச்சிக்கையை வெட்டுவார். அப்போ இந்த இடத்துல என்ன ஆயிடுத்து, தூக்கி வீசி எறிகிறான் பாருங்க காலை பார்த்து, அது மழு ஆயுதமா மாறி ரெண்டு காலையும் வெட்டுப்பட்டு அவ அப்பா அந்த இடத்திலே இறந்து விடுகிறார். அந்த நொடி அவன் தன் தந்தையா இல்லையா என்பது அவனுக்கு தெரியாது. தன் பக்தி என்பது அந்த இடத்துல என்ன சீர்குலையும் பொழுது அவன் வெறும் ஒரு கம்பை தான் தூக்கி போடுறான். அது என்னவாயிடுத்து, மழுங்கிற ஆயுதமா மாறி அந்த இடத்துல அந்த சிவலிங்கம் இருந்தது இல்லையா, அங்கிருந்து ரிஷப வாகனத்திலே பார்வதி சமேதமாக சிவபெருமான் காட்சியளித்து சொல்றார், அப்பா எவ்வளவு பெரிய ஒரு நிலையான மனதுபா உனக்கு, இந்த இடத்துலதான் ஒரு பட்டிமன்றம் நடக்கும். அப்பாவை போய் என்ன பண்ணலாம், வெட்டலாமா, அடிக்கிறதுக்கு முன்னாடி கை வாங்கலாமா, இது நியாயமான விஷயமா அப்படின்னு பார்த்தா அதுக்குதான் பெரிய புராணத்துல வியாக்கியானம் சொல்ற சேக்கிழார் என்ன சொல்றார், ஒருவேளை தன் தந்தையை தண்டிக்கவில்லை என்றால் அவர் பாவம் பண்ணதா ஆயிடும் இல்லையா? அவர் பாவம் பண்ணதா ஆயிடுத்துன்னா அவ அப்பா திரும்பி திரும்பி பிறந்து ரொம்ப கஷ்டப்படுவாராம். அந்த கஷ்டத்தை விட ரத்தம் சிந்தி ஒரே முறை கஷ்டப்பட்டு நேரா சிவலோகம் போயிடலாம் இல்லையா? அவ அப்பா வந்து பாவம் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அந்த பையன் வந்து அதுவும் கொம்பு தான் எடுத்து போட்டான். அவன் செய்தது விளையாடல், அது திருவிளையாடலாக செய்த சிவபெருமான், இவன் மேல தப்பு கிடையாது. அப்ப நம்ம சிவபெருமானை வச்சுட்டு நம்ம பட்டிமன்றம் நடத்த முடியாது, அவர் செய்ததே சரி. அப்போ அந்த இடத்துல சொல்றார், இனிமே என்ன பண்ணுவ நீனு, சண்டேஸ்வர நாயனார் அப்படின்னு அழைக்கப்படுவாய். ஏன் சண்டேஸ்வர நாயனார் இங்க இருக்கு வரும்போது பார்த்திருப்பேன், சண்டிகேஸ்வரர் சுத்தி அவர்கிட்ட வந்துட்டு அப்பா நான் ஒண்ணும் எடுத்துக்கலப்பா அப்படின்னு காமிச்சிட்டு தானே போவேன். ஏன் சண்டேஸ்வர நாயனார்னு பேர் கொடுத்தார் அவருக்கு? அந்த அபிஷேக பால் எப்போ சிவபெருமானுக்காக அப்படின்னு அந்த பாலை வச்சுட்டாலோ வேற யாரும் தொடப்படாது, அது அவருக்கு சொந்தம். அப்போ இங்க காவல், கோயிலுக்கு காவல் யாரு? பைரவர். கோயில்ல இருக்கக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் காவல் யாரு? சண்டிகேஸ்வரர். அதனால சண்டிகேஸ்வரர் என்பது ஒரு பதம், ஒரு பதவின்னு சொல்லுவார். சிறுவன் இப்ப கடைசியா வந்து சண்டேஸ்வர நாயனார் பட்டம் வாங்கிட்டான் இல்லையா? அதை வாங்கின உடனே அவ அப்பா வந்து மோட்சத்துக்கு போயிட்டார் இல்லையா? அதுக்கு நடுப்புற சிவபெருமான் வந்து ஒரே ஒரு தகவல் சொல்றார். என்ன சொல்றார்? இப்போ அந்த மழுவை தூக்கி அந்த கம்பை தூக்கி போட்டு அது மழுவா மாறிடுத்து செத்து போயிட்டார் இல்லையா அவங்க அப்பா. அப்போ அந்த இடத்துல அந்த பையனுக்கு யார் இல்ல? அப்பா இல்ல. அப்போ யார் சொல்றா? சிவபெருமான் சொல்றார், நான் தான் உனக்கு அப்பா. அப்போ வந்து அவன் மோட்சம் பெறல. அதுக்கு நடுப்புற சொல்றார், இந்த பூலோகத்துல இருக்கும்போது நான் தான் உனக்கு வந்து யாரு? அப்பா, நீ என்ன அப்பான்னு கூப்பிடலாம். யார்? சிவபெருமானுடைய பிள்ளை. இப்ப நமக்கு தெரிஞ்சு மொத்தம் அஞ்சு பிள்ளைகள் இருக்கா சிவபெருமானுக்கு. என்ன சுவாமி ரெண்டு தானே சொன்னேன், இப்ப என்ன அஞ்சுங்க அப்படின்னா நமக்கு தெரியும் யாரு? மூத்த பிள்ளையார் விநாயகர், இளைய பிள்ளையார் முருகன், மூணாவது சுந்தரருக்கு என்ன பேரு? ஆளுடை பிள்ளைன்னு பேரு, மூணு. இன்னொன்னு நம்ம பட்டினத்தார் இருக்கார், அவர் பேரு பட்டினத்து பிள்ளைன்னு பேரு, நான்கு. ஐந்தாவது இவர் பேர் என்ன? சேங்கனூர் பிள்ளைன்னு பேரு இவருக்கு, சிவபெருமானுடைய. ஏன்னா அவரே வந்து பரிவட்டம் கட்டி தன் தான் கழுத்துல மாலை போட்டு இருந்தார், கொன்றை மாலை, அதை அவிழ்த்த போட்டு நான் தான்ப்பா உன் அப்பா அப்படின்னு சிவபெருமானே சொன்னதாக பெரிய புராணம் சொல்றது. அப்ப சிவபெருமானுக்கு எத்தனை, சிவபெருமான் பாரு எத்தனை பசங்க இருக்கா? மொத்தமா அஞ்சு. நமக்கு எல்லாம் கோயில்ல வச்சு ப சேவிக்கிறதெல்லாம் ரெண்டு, ஆனா மொத்தமா புராணங்கள் சொல்வது ஐந்து. அப்போ இப்படியாக இவருடைய புராணமாகப்பட்டது இந்த இடத்துல நிறைவுக்கு வருது.
இந்த புராணத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சிறுகதையெல்லாம் போக வேண்டாம், மணி ரொம்ப ஆயிடுத்து, அடுத்தது போலாம். இந்த தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அந்த செயல் நமக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். இப்ப படிக்கிறதா இருக்கலாம், அல்லது இப்ப வேலை செய்யற இடத்துல இருக்கலாம், அல்லது இப்ப இந்த இடத்துல அமர்ந்து கேட்கிறதா கூட இருக்கலாம். நமக்கு அது பிடிக்காத விஷயமா கூட இருக்கலாம். ஆனா அந்த சமூகத்தின் காரணமாக அந்த இடத்திலே அந்த வேலையை நம்ம செய்ய ஒத்துண்டிருக்கோம் அப்படின்னா அதை பிடிக்காட்டாலும் எப்படி பண்ணணும்? மும்முரமா மனம் தளராம மனம் குளறாம ஒரு நிலையான மனதோடு செய்யும் பொழுது அந்த வெற்றி என்பது நம்ம வெற்றியை நோக்கி போக வேண்டிய தேவையில்லை. நீங்க அப்படியே அவர் என்ன சிவபெருமானை நோக்கி போகணும்னு நினைச்சார், இவர் சிவபெருமான்ட்டியா போனார்? இல்ல, இவர் தான் நினைச்சார். இவர் உட்கார்ந்து நீங்க பூஜை பண்ணார், சிவபெருமானே இறங்கி விட்டு வந்துட்டார், அவ்வளவுதான். அப்ப உங்களுக்கு அருள் வேண்டுமா? அப்போ என்ன பண்ணணும்? நம்ம ஒரு நிலையான மனதோடு இருக்கணும். ஒரே ஒரு செய்தி சொல்லி இந்த உபன்யாசத்தை இங்க நிறைவு செய்கிறேன். கண்களிலே கலக்கம் வந்தால் அதற்கு பெயர் இருள், மனதிலே கலக்கம் வந்தால் அதற்கு பெயர் மருள். அதை இரண்டையும் களைய வல்லது இறைவனின் அருள். ஆக இந்த அருமையான பிரதோஷ காலத்திலே இத்தனை நேரமும் இந்த இடத்துல அமர்ந்து கேட்டவங்க எல்லாருக்கும் நான் நன்றி பாராட்டி இந்த இடத்துல விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.